ஓம் சாய்ராம். குரு சரித்திரம் பாகம் பதினேழு. நேற்றைய பதிவில் நரஹரி அந்த பையன் பிறந்து ஏழு வருடங்கள் வரைக்கும் ஓம் என்ற அந்த பிரணவ மந்திரத்தை தவிர வேறு எதுவுமே பேசலை. இதனால் கலக்கமடைந்த அவனோட பெற்றோர்கள் இவன் ஒருவேளை ஊமையாக இருப்பானோன்னு சந்தேகப்படுறாங்க. இந்த நேரத்தில் தத்தாத்திரேயரை பிரார்த்தனை பண்ணவும் செய்கிறாங்க, தன்னோட பையன் பேசணும் அப்படின்னு. அப்படி இருக்கும் பொழுது தான் நரஹரி அந்த ஏழு வயது பையன் சொல்கிறான், சைகையினாலேயே அவங்க அப்பா கிட்டேயும் அம்மா கிட்டேயும், எனக்கு வந்து உபநயனம் செய்து வைத்து பூணூல் போட்டு விடுங்க, நான் பேச ஆரம்பிச்சிடுவேன் அப்படின்னு சைகையினாலே உணர்த்துறான் அவங்களோட அப்பா மாதவனுக்கும் அம்மா அம்ப அம்பங்கிற அவனோட அம்மாவுக்கும். இப்போ அவனுக்கு அந்த பூணூல் போடும் வைபவம் செய்வதற்கான ஏற்பாடு எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு, உபநயனம் செய்வதற்கான ஏற்பாடு. இதை பார்த்த அந்த ஊர் மக்கள் எல்லாரும், என்ன இந்த குழந்தையோட பெற்றோர்கள் மாதவ சர்மாவுக்கும் அம்பங்கிற அந்த பெண்ணுக்கும் வந்து என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா, இந்த பையன் வந்து சரியாக பேசவே மாட்டேங்கிறான், ஊமையாக இருக்கான், இவனுக்கு போய் உபநயனம் செய்கிறாங்க, இவன் எப்படி மந்திரங்கள்லாம் கற்றுக்குவான், இவன் எப்படி மந்திரங்கள்லாம் சொல்லுவான் சரி அப்படிங்கிற மாதிரி பின்னாடி வந்து பழி பழிச்சு பேச ஆரம்பிக்கிறாங்க, கேலியும் கிண்டலுமாக பேசுகிறாங்க. ஒரு சிலர் வந்து சரி எது எப்படியோ நமக்கு அந்த உபநயனம் செய்த அந்த ஃபங்க்ஷனுக்கு போனோம் அப்படின்னா நமக்கு வந்து சாப்பாடு கிடைக்கும், எது எப்படியோ போயிட்டு சாப்பிட்டுட்டு அந்த குழந்தைய ஆசீர்வாதம் பண்ணிட்டு வந்துடலாம், இந்த மாதிரி வாய்க்கு வந்ததெல்லாம் ஒவ்வொருத்தங்க ஒன்று ஒன்று பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான தரு தருணத்தில் அவங்களோட அப்பா என்ன பண்ணுறாரு, மாதவன் தடபுடலாக அந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. உபநயனம் செய்து வச்சுட்டா தன்னோட பையன் பேசிடுவாங்கிற நம்பிக்கையோட அவரோட தந்தை, அந்த ஏழு வயது குழந்தை நரஹரியோட தந்தை மாதவ சர்மா வந்து உபநயனம் வந்து செய்வதற்கான ஏற்பாடெல்லாம் செய்து வைத்து அந்த ஃபங்க்ஷன் நல்லபடியாக வந்து நடைபெறுது. அப்படி நடைபெற்ற உடனே அந்த பூணூலை போட்டு முடித்து அந்த இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது முத முதல்ல அவங்களோட அப்பா என்ன பண்ணுறாரு, காயத்ரி மந்திரத்தை வந்து உபதேசம் செய்கிறாரு நரஹரிக்கு. நரஹரி அந்த மந்திரத்தை தன்னோட மனதிலேயே வந்து உச்சரிக்கிறார் அந்த பையன். பிறகு முன்னாடியே சொன்ன மாதிரி தன்னோட தாய்கிட்ட தான் நான் முத முதல்ல பேசுவேன்னு சி சைகையினாலேயே தன்னோட தந்தைக்கிட்ட வந்து சொல்லியிருப்பார். அதே மாதிரி அந்த உபநயனம் செய்து வைத்து அந்த பூணூலை போட்ட பிறகு தன்னோட தாயை பார்த்து அவர் வந்து போகிறார், தாயை நோக்கி போகிறாரு. தாய்கிட்ட போனோடனே அவங்க அம்மா தன்னோட ஏழு வயது குழந்தை நரஹரியை பார்த்து அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பையனோட அம்மா பிக்ஷை கேள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே அந்த பையன் நரஹரி பவதி பிக்ஷான் தேஹி என்று பிக்ஷை கேட்டான்.
அக்னி மீலே புரோகிதம் என்ற ருக்வேதத்தின் முதல் ஸ்லோகத்தை சொல்லிக்கொண்டே பிச்சையை பெற்றுக்கொண்டான். இரண்டாவது முறை பிச்சையிடும் பொழுது இக்ஷாக்துவா என்ற ஆரம்பிக்கும் யஜூர்வேதத்தின் முதல் ஸ்லோகத்தை சொல்லிக்கொண்டே பிச்சையை பெற்றுக்கொண்டான். மூன்றாவது முறை பிச்சையை பெற்றுக்கொள்ளும் போது அக்னி ஆயாகி என்ற சாமவேதத்தை சொல்லி பிச்சையை பெற்றுக்கொண்டான். அங்கு அமர்ந்திருந்தவர்கள் எல்லாம் இதை கேட்டு ஆச்சரியப்பட்டார்கள். பிறகு அவர் நான்காவது வேதத்தையும் படித்தான். தாய் தந்தையர்கள் மிக சந்தோஷமடைந்தார்கள். தங்கள் மகன் கடவுளின் அவதாரமே இல்லை என்றால் சாமானிய மனிதன் அல்ல என்று நினைத்து நரஹரியை வணங்கினார்கள். அப்பொழுது தாயிடம், அம்மா, என்னை நீங்கள் பிச்சை கேள் என்று சொன்னீர்கள். ஆகையால் நான் பிரம்மச்சாரியாக வேதங்களை சொல்லிக்கொண்டு பிச்சை எடுத்து வாழ்வேன், எனக்கு அனுமதி கொடுங்கள் என்று வேண்டினான். அம்மா, நீங்கள் என்கிட்ட முதன் முதலாக பேசும் பொழுது பிச்சை கேள்னு தான் நீங்கள் வந்து சொல்லியிருக்கீங்க. அதனால் நான் பிரம்மச்சரியா வாழ்ந்து பிச்சை எடுத்து ஒரு சன்னியாசி வாழ்க்கையை வந்து மேற்கொள்ள போகிறேன். அதுக்கு வந்து நீங்கள் எனக்கு வந்து அனுமதி கொடுக்கணும். பிரம்மச்சாரியா ஒரு பிச்சை எடுத்து வாழும் ஒரு சன்னியாசியான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு எனக்கு வந்து அனுமதி கொடுங்க அப்படின்னு அனுமதி கேட்குறாரு. இதை கேட்ட அவனோட தாய் ஒரு நிமிஷம் நடுங்கி போயிடுறாங்க. என்னடா, நம்ம பையன் ஏழு வருஷம் பேசவே இல்லை, இப்போதான் முத முறையாக பேச ஆரம்பிச்சிருக்கான். பேச ஆரம்பித்த உடனேயே இப்படி எல்லா வேதங்களையும் வந்து கற்று தேர்ந்தவன் போல் வந்து இவ்வளவு அருமையாக பேசுகிறான். அது மட்டும் இல்லாமல் சன்னியாசியாக போகணும்னு சொல்கிறானே, எவ்வளோ ஆசையாக இருந்திருப்பாங்க ஒரு பையன். ஏழு வருடமாக பேசாத பையன் முத முதல்ல பேச ஆரம்பிக்கும் பொழுது எவ்வளோ சந்தோஷத்தை வந்து அனுபவிக்கிறான் அந்த அம்மா. ஆனால் அதற்கு மாறாக, முற்றிலும் நேர்மாறாக தன்னோட பையன் கேட்டதை, பையன் பேசுனதை கேட்டு அவங்க அம்மா மிகவும் வேதனை அடைகிறாங்க. ஏன்னா தன்னோட பையன் என்ன சொல்கிறான், நான் வந்து சன்னியாசியை போக போகிறேன், துறவரம் வாழ்க்கையை வந்து மேற்கொள்ள போகிறேன், பிச்சை எடுத்து பிரம்மச்சரியா வாழ போகிறேன்னு சொல்கிறான். ஒரு ஏழு வயது பையன், ஏழு வயது வரைக்கும் பேசாமல் இந்த குழந்தை முத முத பேச ஆரம்பிச்சிருச்சுன்னு நினச்சி சந்தோஷப்படுவாங்களா, இல்லை தன்னோட பையன் வந்து இப்படி பிரம்மச்சரியா போக போகிறானே நினச்சி கவலைப்படுவாங்களா? இப்படி தான் என்னோட பையன் வந்து பேசுனதை கேட்ட அவனோட தாய் மிகவும் துயரத்துடன், மகனே, நீ ஏழு வருடங்கள் பேசவே இல்லை, முதன்முறையாக பேச ஆரம்பித்த உடனே இப்படி சொல்கிறாயே, குழந்தைகள் இல்லை என்று துன்பப்பட்டு கொண்டிருந்த பொழுது நீண்ட நாட்கள் கழித்து நீ பிறந்தாய். உன் மழலை பேச்சை கேட்கவே இல்லை. அந்த ஈசனை பூஜை செய்த புண்ணியத்தால் என்று நீ முதல் முதலாக பேசியிருக்கிறாய். உன்னோட அந்த குழந்தை பருவத்தில் நீ பேச வேண்டிய அந்த மழலை பேச்சு எதுவுமே நீ பேசலை. அந்த ஒரு ஒரு தாய்க்கு கிடைக்க வேண்டிய அந்த ஒரு இன்பம் எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. எனக்கும் உங்களோட அப்பாவுக்கும் வந்து கிடைக்கல. இப்போ தான் நீ முத முத பேச ஆரம்பிச்சிருக்க. ஆனால் இப்போ கூட நீ வந்து சன்னியாசியாக போகிறேன்னு சொல்கிறியே, ஏதோ ஈசனை பூஜை செய்ததுனால நீ எனக்கு வந்து முத முறையாக அதை பேசியிருக்க. அதை கேட்டு ஆனந்தப்படும் இந்த நேரத்தில் இப்படி வந்து சொல்றியே, இது நியாயமா? நீ பேசுறதை நினச்சி நாங்கள் சந்தோஷப்படுற நேரத்தில் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீ எங்கள்கிட்ட சொல்றியே, இது வந்து உனக்கே நியாயமாகப்படுதாப்பான்னு எங்களை விட்டு நீ போயிட்டானா எங்களோட கதி என்ன? எங்களுக்கு இருப்பது நீ ஒரே ஒரு பையன்தான் அப்படின்னு தன்னோட மன வேதனையை கொட்டி அழுகிறாள் அந்த நரஹரிங்கிற அந்த பையன்கிட்ட. அப்பொழுது நரஹரி தாயை அரவணைத்து கொண்டு சொல்கிறான், தன்னோட அம்மாவை கட்டிப்பிடிச்சு அரவணைத்து தேற்றி விடுகிறான். அம்மா, என் பேச்சை கேளுங்கள், விவேகத்துடன் சிந்தியுங்கள், உங்களின் மன வருத்தத்தை விட்டுவிடுங்கள். நான் தர்மத்தை காப்பதற்காக அவதரித்தவன். உங்களுக்கு இன்னமும் நான்கு ஐந்து குழந்தைகள் பிறப்பார்கள். அவர்கள் உங்களுக்கு சேவை செய்வார்கள். முற்பிறவியில் நீங்கள் மகேசனை பூஜித்து வரம் பெற்றதால் நான் உங்கள் கர்ப்பத்தில் பிறந்தேன் என்று சொல்லிக்கொண்டு தன் கரத்தை தன் கையை எடுத்து தாயின் தலைமீது வைத்தவுடனே அவளுக்கு முற்பிறவி நினைவுகள் வந்தன. இப்படி பேசிக்கிட்டே என்ன பண்ணுறான் அந்த பையன், தன்னோட கையை எடுத்து நரஹரி கையை தன்னோட கையை அவனோட அம்மாவோட தலையில் வச்சோன்னே அவனோட அம்மாவுக்கு அந்த அம்மாவுக்கு பூர்வ ஜென்ம ஞாபகம்லாம் ஞாபகம் வருது. அம்பிகையாக இருக்கும் பொழுது அவங்க என்ன நடந்தது அப்படிங்கிற அந்த ஸ்ரீ பாதவல்லபரை சந்தித்தது எல்லாமே ஞாபகத்துக்கு வருது. சரியா அதே நேரத்திலேயே நரஹரியும் தன்னோட அம்மாவுக்கு ஸ்ரீ பாத வல்லபரா வந்து காட்சி கொடுக்குறாரு. அந்த பையன் வந்து ஸ்ரீ பாத வல்லபராவே வந்து காட்சி கொடுக்குறாரு. அதோடு மட்டும் இல்லாமல் அவங்க அம்மா கிட்ட அந்த குழந்தை சொல்கிறாரு, அந்த பையன் சொல்கிறான், இதை நீங்கள் வேறு யார்கிட்டையும் சொல்லாதீங்க, அப்பா கிட்ட கூட சொல்லாதீங்க. இப்போ நான் உங்கள்கிட்ட பேசின எதையும் நீங்கள் அப்பா கிட்ட கூட சொல்லக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு வாக்குறுதியும் தன்னோட தாய்கிட்டேருந்து வாங்கிக்கிறாரு. நான் இந்த பிறவி எடுத்ததற்கான காரணங்கள் மிகவும் ரகசியமானது, அதை நான் வந்து வெளியே சொல்ல முடியாது. நான் தீர்த்த யாத்திரைகள் மற்றும் பல காரியங்கள் செய்ய வேண்டும். அவை நான் வெளியே சொல்ல முடியாத ரகசியம். இப்பணி நான் செய்தாக வேண்டும் அம்மா, ஆகையால் நீங்கள் எனக்கு அனுமதி கொடுங்கள் என்று அந்த குழந்தை தன்னோட தாய்கிட்ட வேண்டி கேட்டுக்கொள்கிறான். இதோட பாகம் பதினேழு முடிவுக்கு வருது.
சாயோட அனுகிரகத்தால் எல்லாமே நல்லபடியாக நடக்குங்கிற நம்பிக்கையோட நம்ம சாயோட போதனையை பின்பற்றி குரு சரித்திர கதைகளை கேட்டுட்ருக்கோம். நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். நம்பிக்கையோட இந்த கதைகளை தொடர்ந்து கேளுங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். அப்புறம் நிறைய நண்பர்கள் குரு சரித்திர கதைகளை கேட்டதுக்கப்புறம் தன்னோட வாழ்க்கையில் நடந்த நிறைய நல்ல விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பதினாறு நாட்கள் தான் ஆகுது. ஆனால் இந்த பதினாறு நாட்களுக்குள்ளே அவ்வளோ நல்ல செய்திகள் வந்துக்கிட்டே இருக்கு. நம்ம சாய் மோட்டிவேஷன் பதிவுகள் கொஞ்ச நாளாக போடாமல் இருக்கோம். நாளையிலேருந்து சாய் மோட்டிவேஷன் பதிவுகள் வந்துடும். அதில் நம்ம சாய் குடும்பத்தில் நடந்த அதிசயங்களும் அற்புதங்களையும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நீங்களும் வந்து கேட்க போகிறீங்க. இதே மாதிரி உங்களோட வாழ்க்கையில் நடந்த அதிசயத்தையும் நீங்கள் வந்து சொல்லுவீங்க. அதையும் நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனலில் சொல்லுவோம். இது எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நம்பிக்கையோட நேர்மறை சிந்தனையோடு இருங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நிச்சயமாக நீங்கள் கூடிய சீக்கிரமே சாய்க்கு நன்றி சொல்லுவீங்க. உங்களோட பிரார்த்தனைகள் நிறைவேறி சந்தோஷமாக உங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும். நம்பிக்கையோடு இருப்போம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.